குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முழுக்க முழுக்க இது அனுச நட்சத்திரத்தை மையப்படுத்தின பதிவு. நட்சத்திரத்தின் அடிப்படையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளில் நடக்கக்கூடிய மாற்றங்களை தெளிவாக பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு, பணம் கொடுக்கல் வாங்கல், பொருளாதாரம் எப்படி இருக்கும், லாபம் வருமா வராதா, தொழில் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், படிப்பு, நண்பர்கள், அவர்களுடைய உறவு நிலை எப்படி இருக்கும், இப்படி எல்லா டீட்டெயிலையும் இந்த காலகட்டம் என்ன நடக்க போகுது, எப்பெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக இருக்க போகுது, எந்தெந்த தேதியிலிருந்து எந்தெந்த தேதி வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 73391 23436. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அனுஷ நட்சத்திரத்துக்கு விருச்சிக ராசிக்கு முதல்ல பொருளாதார அமைப்புகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது முதல் 13 நாட்களுக்கு பொருளாதார ரீதியான எந்த விதமான புதுமையான மாற்றங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது. அப்போ எப்போ செய்யலாம்? 13 to 26. 13 to 26 ரொம்ப ரொம்ப ஃபேவராக இருக்குது. ஆல்ரெடி அனுஷ நட்சத்திரம் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சாச்சு, அதுலேருந்து ரிலீஃப் ஆகியும் வந்துட்டீங்க. இருந்தும் உங்களுக்கு அந்த பொருளாதார பற்றாக்குறை, எப்போ அந்த சனி வந்து ராசி விட்டு விலகுச்சோம், அந்த ஏழரை சனி நடந்த காலம், அதுக்கப்புறம் ராகு, சாரி அதுக்கப்புறம் கேது உள்ளே வந்தது, இப்போ குரு அட்டமத்தில். ஸோ இப்படி கிரகங்களினுடைய நகர்வுகளால் பாதிக்கப்பட்டுதான் அனுஷம் அப்படின்னு பார்த்தா இல்லை, நட்சத்திரங்களினுடைய ஆதிக்கத்தினால நிறைய பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்குது அனுஷம். சரிங்களா? அது கிரகங்களும் நட்சத்திரங்களும் தங்களுடைய வேலைகளை கரெக்டாக செய்கிறாங்க. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது நட்சத்திரங்களால் தான் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அந்த பாதிப்புகள் நீங்குமா இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னா கண்டிப்பாக 13ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு சூழல் இருக்குது. அதாவது பணம் கொடுத்து பல வருஷம் ஆச்சு, இன்னும் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். அவங்களுக்காக நிறைய வழிபாடுகளை செஞ்சுருப்பீங்க, நிறைய பரிகாரங்களை செஞ்சுருப்பீங்க. அதில் ஏதாவது ஒன்றாவது நம்மளுக்கு பலனை கொடுத்துடாதா அப்படின்ற ஒரு ஏக்கமெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அப்படி ஏக்கம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் மனசார உங்களுக்கு வெளியில் கொடுத்தவனா வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் ப்ரேயர் பண்ணி நீங்கள் உங்களுடைய ப்ரேயரை குலதெய்வத்தின் மேலே வச்சா போதுமானது எனக்கு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதி யார் என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு அதுக்குண்டான வழிபாடை செய்யணும். ஸோ அப்படி செய்யும்போது கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பணம் அந்த நபர்கிட்ட இருந்தே வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு கேரண்டி இல்லை. ஆனால் நீங்கள் விட்ட பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும், அதை காம்ப்ரசேட் பண்ணிடும் இந்த வழிபாடு. உறுதியாக அதை என்னால் சொல்ல முடியும். 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் அனுஷ நட்சத்திரக்காரங்க அந்த நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் யாருக்காவது கடன் கொடுக்கல் வாங்கல பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். கடன் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்ளை பண்ணுங்கள், வாங்குங்க, தப்பில்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு புதுசாக கோர்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க, அதுக்கு ஏதாவது பே பண்ணணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு அட்வான்ஸ் பண்ணணும். இப்படி பணம் ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு நல்ல விஷயத்துக்காக சுப நிகழ்வுகளுக்காக காசு பணம் கொடுக்குறோம் வாங்குகிறோம் அப்படின்ட்டு இருந்ததுன்னா அதை தாராளமாக இந்த காலகட்டம் நம்ம செய்யலாம், தாராளமாக உறுதியாக செய்ய முடியும். அதே நேரத்தில் சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். 13ஆம் தேதி வரைக்கும் நான் சொன்னதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணுங்கள். என்னென்னா யாருக்கும் காசு பணம் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம சரியாக இருக்கணும். ஸோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் மட்டும்தான் பொருளாதார ரீதியாக வரக்கூடிய சிக்கல்களை நம்மளால் சமாளிக்க முடியும். கண்டிப்பாக சமாளிச்சிடும். 13 to 26 golden period. So அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக சில விஷயங்களை செய்யும்போது, இந்த வழிபாடுகளை செய்யும்போது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக மாறும். அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள நிறைய கருத்து வேற்றுமைகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லிட்டு இருந்தது. கடந்த காலகட்டங்களில் குடும்ப உறுப்பினர்களை நமக்கு சப்போர்ட் பண்ணல. பெத்த பையன் அம்மாவை பார்க்கல, பெத்த பொண்ணு அம்மாவை பார்க்கல, அப்பாவை பார்க்கல அப்படின்ற நிறைய ஏக்கங்கள் அனுஷ நட்சத்திரத்துக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த ஏக்கங்கள் எல்லாமே தீருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தீரும். முதல் 13 நாட்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் 13 to 26 என்ன பண்ணுதுன்னா குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல வார்த்தைகளை பேசுகிறதும், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதும், ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகளை சரி செய்து ரெண்டு பேர்த்தையும் ஒற்றுமையை ஆக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதையும் இந்த காலகட்டம் செய்யும் அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ பொருளாதார ரீதியான மாற்றங்களும் குடும்பம் பிரிந்து குடும்பம் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது 13 to 26. இந்த தேதியை மிஸ் பண்ணிடாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அனுஷ நட்சத்திரத்திற்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா இது வரைக்கும் ரொம்ப போட்டு படுத்திடுச்சுங்க. அந்த உடல் வேதனையோடவே தான் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக இருந்தது. வயதுக்கு ஏற்றார் போல தொந்தரவு. சிறு வயது ஒரு 30-35 வயசாக இருந்ததுன்னா ஹேர் ஃபால்லேருந்து உங்களுக்கு வயிறு தொந்தரவுலேருந்து டைஜஷன் பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. வயசு அதிகமாகிடுச்சுன்னா கைகால் மூட்டு வலிகள், சுகர், ப்ரெஷர் எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. சுகர் ப்ரெஷர் இல்லைனாலும் கண்டிப்பாக அந்த என்ன சொல்கிறது, கைகால் மூட்டு வலிகள், தலைவலி, இது வந்து அந்த கிராம்ப் பெயின் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே அனுஷ நட்சத்திரம் அனுபவிச்சாச்சு, எல்லாமே அனுபவிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வேறு என்ன பண்ணலாம், எப்படியாவது இதுலேருந்து வெளியே வரணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது படிப்படியாக உங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. பயப்பட வேண்டாம், அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் படிப்படியாக நீங்கிடும். சிம்பிளாக அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு மட்டும் அனுஷ நட்சத்திரத்துக்கு சொல்லிடுறேன். என்னென்னா, துர்க்கை வழிபாடு செய்துட்டு வாங்க, துர்க்கை அம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம், உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேன்மடையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கணவன் மனைவி உறவில் ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இது அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு. என்ன காரணம், ஏன் கணவன் மனைவி உறவு அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், முன்னை விட நீங்கள் கொஞ்சம் பலமாயிடுறீங்க. அப்போது முன்னை விட நீங்கள் பலமாயிடுறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்துடுது. அதை விட நான் ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ வாழ்க்கை துணை மேலே பெருசாக நீங்கள் அக்கறை காட்டுறது கிடையாது. என்னமோ பண்ணிட்டு போ, நீ செய்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் டென்ஷன் ஆகிட்டு இருந்தால் என்னோடய தொழிலை நான் கவனிக்க முடியாது, நான் கெரியரை டெவலப் ஆக முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமை மனசுக்குள்ளே வந்துடும். 6ஆம் தேதியிலேருந்து அந்த மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ கெரியராக டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுடைய கடமைகளை தெளிவாக செய்கிறதுக்கு கையில் காசு பணம் வேணும், தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற எண்ணம் கிளியராக மைண்டில் உட்காந்துரும். அப்போது இந்த வாழ்க்கை துணையாகட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராகட்டும், நண்பர்களாகட்டும், உறவுகளாகட்டும், யார் என்னத்தை சொன்னாலும் நம்ம கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம ஸ்ட்ராங்காக ஆகிட்டோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்படிங்கும்போது சிம்பிளாக எல்லா விஷயங்களையும் நேர்ந்து கலந்து போயிட்டு தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க, அதில் ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாக உறுதியாக வெற்றி பெறும். ஆனால் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுயதொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முழுக்க முழுக்க தொழிலுக்காக உங்களை அர்ப்பணிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஆனால் எதிரிகளும் தேடி வருவாங்க. அது நம்மளுடைய செயல்பாடுனால தான், நம்மளுடைய அவசரத்தினால தான் எதிரிகள் நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. ஸோ அப்படி அந்த எதிரிகள் நம்மளை தேடி வர்றாங்க. ஸோ அதை நம்ம எப்படி கன்வே பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, எதிரிகள் இருக்க இருக்க உங்களுடைய காரிய வெற்றி அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. எதிரிகள் இல்லாமல் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அனுஷ நட்சத்திரம் எதிரிகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய நட்சத்திரம்னே சொல்லிடுவேன். ஏன்னா யார் எந்த நேரத்துலேருந்து நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுவாங்க அப்படின்னு தெரியாமையே இருக்கும். யாரெல்லாம் நல்லவன் நினச்சோமோ அவன் எல்லாம் நம்மளுக்கு ஆப்போசிட்டாக மாறிட்டான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அனுஷ நட்சத்திரம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் என்னைக்கும் அவங்களுடைய மனசும் உடம்பும் இளமையாகவே வச்சுக்குவாங்க.
40-50 வயசு ஒரு நபர் வந்து ஒரு 25 வயசு 30 வயசு பையன் என்ன நினைக்கிறானோ, என்ன யோசிக்கிறானோ, எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் அவங்ககிட்ட இருக்குமோ அது 50 வயசு நபர்கிட்ட இருக்கும். அனுஷ நட்சத்திரமாக இருந்ததுன்னா பெண்களும் அதே மாதிரி தான். பெண்களாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அதே அமைப்பு தான். அப்போது இந்த காலகட்டம் தொழிலில் எதிர்ப்புகள் இருந்தாலும் தொழிலில் எதிர்ப்புகளை ஜெயிச்சிருவோம். எந்த விஷயமா இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான். ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு மேலே. சரி, ஓகே. கணவன் மனைவி உறவு அப்போ எப்படி இருக்கும்? எந்நேரம் வேலையவே பார்த்துட்டு இருந்தால் எப்படி ஒன்றா பார்க்குறது? அப்போது எந்நேரம் நீங்கள் தொழிலே பார்த்துட்டு இருக்கீங்க, எந்நேரம் உங்கள் காரியம் முக்கியம்னு நீ இருக்க, என்ன கவனிக்க மாட்டுற அப்படின்னு கணவன் மனைவியும் மனைவி கணவனையும் கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு 2 மாதத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்குது. கொஞ்சம் விட்டு பிடிக்கிறது தான் நம்மளுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நான் விட்டு பிடிச்சாதான் நல்லது. இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் வந்து போயிட்டு தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. மீறி போனால் எப்போ சண்டை வரும், எப்போ சச்சரவு வரும்னா மாத கடைசியில் அந்த தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் முதல் 10 நாட்களுக்கு அந்த தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு. படிப்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, படிப்பு எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது, சுமூகமாக போயிடும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னா 24ஆம் தேதிக்கு மேலே படிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட் பண்ண படிப்புக்காக இன்வெஸ்ட் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அனுஷ நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதே நேரத்தில் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு, மாரியம்மன், காளியம்மன், இப்படி எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி அம்பாள் ஆலயங்களுக்கு போங்க. 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் அனுஷ நட்சத்திரத்துக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய மாதமாக அமையும். நானும் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள். நினைச்சு வாழ்கொளமுடன் திருச்சிற்றம்பலம்.